அன்னை தமிழுக்கும் அவ் உணர்வோடு கூடியிருப்போருக்கும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு சிறந்த மாற்றத்திற்கான தொடக்கத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம் நேருவோட காலத்துல அவர் ஆட்சி அமைச்சோன முதல் முறையா அவர் சொன்னது என்ன அப்படின்னா வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு ஆனால் அன்று தொட்டு இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் தேசிய கட்சிகள் எல்லாம் வறுமையை ஒழிச்சிட்டு தான் இருக்காங்க எப்படி வெளிநாட்டுல இருந்து அதிபர்கள் வந்தா பச்சை போர்வை போத்தி வறுமையை ஒழிச்சிட்டு இருக்காங்க ஒழிச்சு ஒழிச்சு வச்சுட்டு இருக்காங்க இதே இது வந்து ஒரு வகை இன்னொரு பக்கம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் விக்ரமாண்டி தொகுதியில மக்களை சந்தித்து வாக்கு கேட்க போனாங்கன்னா திமுக காரங்க மக்களை கூட்டிட்டு போய் ஒழிச்சு ஒழிச்சு வைக்கிறாங்க இது இன்னொரு வகை அப்படியான ஒரு அணுகுமுறை தான் இங்கே இருக்கு குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு அன்னைக்கு ஐயன் வள்ளுவர் சொல்லிட்டு போன கருத்து பெற்ற தாய் தன் பிள்ளைக்கு எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அப்படி தன் நாட்டு மக்களுக்கு சேவை செய்வனை தான் இந்த மக்கள் போற்றுவாங்கன்னு சொன்னாரு ஆனால் இன்னைக்கு மன்னராட்சி இல்ல முடியாட்சி இல்ல மக்களாட்சி மக்களால் மக்களுக்கே மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி ஆனால் அப்படியா இன்னைக்கு இங்க நடக்குது அவர்களுக்கே திருப்பி திருப்பி வாக்கு செலுத்துறோம் அப்படின்னா நாம ஏன் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோங்க ஒரு முறை சிந்திச்சு பாக்கணும் எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துறோம் எல்லாவற்றுக்கும் வரி செலுத்துறோம் கார்வா மிட்டாய்ல இருந்து நாம இறுதி ஊர்வலம் போய் நம்மளுக்கு நம்மளை அடக்கம் பண்ண போறாங்கன்னா அது வரைக்கும் நம்ம நம்மளுக்கு எல்லாமே வரிதான் அரசாங்கத்துக்கு வரியா செலுத்துறோம் எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துறோம் சரத்துக்கு டாக்ஸ் வருமான வரியா முப்பது விழுக்காடு சரக்கு மற்றும் சேவை வரியா அது ஒரு பதினெட்டு விழுக்காடு ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ப்ரொபஷனல் டாக்ஸ் எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம் ஸ்வச் பாரத் செஸ்ங்கிறாங்க என்னென்னத்துக்கோ வரி கட்டுறோம் ஆனா திருப்பி என்ன பண்றோம் எலக்ட்ரிசிட்டி வேணும் அப்படின்னா இன்வெர்ட்டர் வச்சுக்கிறோம் கல்வி வேணும்னா தனியார் கல்வி முறையை தான் நம்ம தேடி போறோம் எது ஒன்றுமே நம்மளுக்கு இலவசமாக இங்க தரமான முறையில கிடைக்கிறது இல்ல

ஒரு விஷயத்தை நல்ல சிந்திச்சு பார்க்கணும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு சிக்கல் கீழே புரண்டாவது அந்த சிக்கலை உடனடியாக தீர்த்து கொள்வதற்கான தீர்வு இந்த ஜனநாயக நாட்டில் இருக்கு ஆனா இதுவே மக்களுக்கான ஒரு பிரச்சனை அப்படின்னா சகாப்தங்களாக

இல்லனா சேர தூக்கி வீசுறது நீங்க எல்லாம் நாங்க போட்ட பிச்ச பிச்சல தான் படிக்கிறீங்கன்னு சொல்றது இப்படி வகையால ஒண்ணு அவங்க பேசிட்டே போறாங்க நம்மளும் சொரண கேட்டவங்க மாதிரி திருப்பி திருப்பி அவங்களுக்கே வாக்கு செலுத்துறோம் மக்களாகிய நாம ஒண்ணு மட்டும் தான் மனசுல ஏத்திக்கணும் எவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா இருந்தாலும் பாசன்கின்ற பாஸ்கரன் படத்துல சொல்லுவாங்கல்ல நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா அப்படின்னு கேப்பாங்கல்ல அந்த மாதிரி நாட்டின் முதல் குடிமகனாக இருந்தாலும் கடைக்கோடி கோடி குடிமகனாக இருந்தாலும் வாக்கு என்பது ஒண்ணுதான் அதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது அதுல சாதி மதம் எந்த ஒன்றுமே கிடையாது உன்னுடைய வாக்கு முக்கியமா இருக்கு அந்த வாக்கு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு அப்ப அதை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்வோம் என்கின்ற இந்த சிந்தனையை நம்ம மனசுல ஏத்துக்கணும் ஒரு கண்ணு தெரியாத ஞானி ஒரே ஒரு சின்ன சின்ன ஒரு கதை அதை மட்டும் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நினைவுபடுத்திட்டு போறேன் ஒரு கண்ணு தெரியாத ஞானி இருட்டுல ராத்திரி வழக்கு எடுத்துட்டு இப்படி புறப்படுறாரு போயிட்டே இருக்கும்போது போது ஒருத்தர் வந்து மோதிடுறாரு மோதிரோட கீழே விழுந்துடுறாரு விழுந்து எந்திரிச்சு நிக்கிறாரு இப்படி தட்டி விட்டு நிக்கும் போது அவர் சொல்றாரு சரி சரி எதிரில வந்து மோதினாருல அவர் சொல்றாரு சரி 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 பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு உடனே கண்ணு தெரியாத ஞானி சொல்றாரு பரவாயில்லன்னு நீங்க சொல்லக்கூடாது நான் தான் சொல்லணும் ஏன்னா கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும் உங்களுக்கும் இந்த ராத்திரியில கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும் அதனால விளக்க நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் இதை நான் எதோட பொருத்தி பாக்குறேன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நல்ல விளங்கிக்கோங்க அதிகாரிகள் நல்ல விளங்கிக்கோங்க மக்கள் முட்டாள்கள் அல்ல ஏமாளிகள் அல்ல கையில் விளக்கோடு அறிவாயுதத்தோடு நின்று கொண்டிருக்கிறோம் எங்க மேல கண்ணு தெரியாதவங்க மாதிரி வந்து மோதாதீங்க எங்களுக்கு கண்ணு தெரியலனாலும் விளக்கு எங்க கையில இருக்குங்கிறத நினைவுல like okay.